ஒரு சின்ன ஊர்ல பசும்புல்லும் பசுமாட்டும் நிறைய இருக்கும். ஒரு பசுமை பரப்பில் ஒரு பசு, பெயர் லட்சுமி, அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தன. ஆனா மேல இருக்கிற மரத்துல ஒரு கிளி, பெயர் முத்து, அது ரொம்ப பேசும் கிளி. சத்தமா ஜாஸ்தி பேசும் கிளி. முத்து, ஓ பசு லட்சுமி, ரொம்ப சோம்பேறியா இருக்கே, நாலு நடனமாவது காட்டு. லட்சுமி, ஏய் கிளியப்பா, எனக்கு வேலை ரொம்ப இருக்கு. ஒரு பசு நாள் முழுக்க சாப்பிடணும், பாலும் குடிக்க வைக்கணும். உனக்கு என்ன புரியும்? இப்படியே ரெண்டும் பேரும் கத்திக்கொள்வாங்க. பசு தன்னோட வேலைய பாக்கும், கிளி மேல இருந்து கிண்டல் பண்ணும். ஒரு நாள் கிளிதான் பசு மேல் ஜாஸ்தி கிண்டல் பண்ணிடுச்சு. முத்து, நீ தினமும் சாப்பிடுறே, கொஞ்சம் படிக்க தெரியுமா? உன்னால ஏதாவது அறிவுபூர்வமான வேலை செய்ய முடியுமா? லட்சுமி சிரிப்புடன், நீ என்ன ஐன்ஸ்டீன் கிளியா? உன் வேலை என்ன? பேசுறது மட்டும்தானே? இந்த விவாதத்துக்கு முடிவை வைக்க அந்த ஊரின் அறிவாளி ஆந்தை வர சொல்றாங்க. ஞாயிறு நாள் பெரிய தீர்ப்பு நாள். ஆந்த சொல்லுது, ஒருத்தர் சொல்றது உண்மை, இன்னொருத்தர் சொல்றது அறிவு. ஆனா அறிவும் அன்பும் சேர்ந்தாதான் வாழ்க்கை சீராகும். அந்த நாளில் இருந்து கிளியும் பசுவும் ஒரு புரிதலோடு வாழ ஆரம்பிச்சாங்க. முத்து, லட்சுமி, உன் பசுமை வாழ்க்கை எனக்கு பிடிமாக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லட்சுமி, முத்து, உன் கலாய்ப்புல வாட குறையிருச்சே. நல்லா இருக்கு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? முயற்சியும் மரியாதையும் புரிதலும் இருந்தா வித்தியாசமானவங்க கூட நல்ல நண்பர்களா வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு அழகான கதையுடன் சந்திப்போம்.